எல்லோருக்கும் hi. Actress Tamannaah, popular Indian actress. Tamil, Telugu, ஹிந்தின்னு different லாங்குவேஜஸில் படங்கள் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டேலண்டட் ஆர்டிஸ்ட். தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான படங்களில் நடித்து ஹிட்டை கொடுத்துருக்காங்க தமன்னா. தமிழ் சினிமாவில் 2006இல் கேடி படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்தாங்க. அப்புறம் வியாபாரி, கல்லூரி, நேற்று இன்று நாளை மாதிரியான படங்கள்லாம் நடித்தாங்க தமன்னா. அப்புறம் தனுஷோட படிக்காதவன் படத்தில் நடித்து ஹிட்டை கொடுத்தாங்க. அப்புறம் சூர்யாவோட சேர்ந்து அயன் படத்தில் நடித்து திறமையான நடிப்பு வழி காட்டி தமிழ் சினிமாவில் நானும் பாப்புலரான ஆக்ட்ரஸ்ன்னு காட்டினாங்க தமன்னா. அப்புறம் ஆனந்த தாண்டவம், கண்டேன் காதலே மாதிரியான படங்கள்லையும் கார்த்தியோட பையா படத்தில் தன்னோட பெஸ்டஸ்ட் ஆக்டை காட்டியிருப்பாங்க தமன்னா. அப்புறம் சுறா, தில்லாலங்கடி, கார்த்தியோட சூப்பர் டூப்பர் ஹிட்டான சிறுத்தை, வேங்கை மாதிரியான படங்கள்லையும், தல அஜித்தோட வீரம் படத்துலையும், விஎஸ்ஓபி படத்துலையும், தோலா, விஜய் சேதுபதியோட தர்மதுரை படத்துலையும், தேவி, விஷாலோட கத்தி சண்டை, எஸ்டிஆரோட ட்ரிபிள் ஏ படத்துலையும் நடிச்சிருப்பாங்க தமன்னா. மேலும் ஸ்கெட்ச், கண்ணே கலைமானே, பெட்ரமாக்ஸ், ஆக்ஷன், அரண்மனை 4 மாதிரியான படங்கள் நடிச்சிருக்காங்க தமன்னா. என்னதான் எக்கச்சக்கமான படங்கள் நடிச்சிருந்தாலும், எவ்வளவோ ஹிட்டை கொடுத்திருந்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இன் this video Tamannaah தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ஸ்பைடர் ஏஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்ணி என்விஆர் சினிமாஸ், ரிலையன்ஸ் என்டர்டெயின்மெண்ட் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி 2017இல் வெளிவந்து ஒரு மிக்சட் ரிவ்யூஸை வாங்கின படம் ஸ்பைடர். இந்த படத்தில் மகேஷ் பாபு, எஸ் ஏ சூர்யா, ரகுல் பிரீத் சிங் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். சந்தோஷ் சிவனோட சினிமாட்டோகிராஃபியில் ஸ்ரீகர் பிரசாத்தோட எடிட்டில் வந்த படம், 120 கோடி பட்ஜெட்டில் வந்த படம், மிக்சட் ரிவ்யூஸும் சுமாரான கலெக்ஷனும் வாங்குச்சு இந்த ஸ்பைடர். இந்த ஸ்பைடர் படத்துக்கு ஏஆர் முருகதாஸ் ஃபர்ஸ்ட் தமன்னாட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் என்னவோ இந்த கதைக்கு தமன்னா நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த கதைக்கு ரகுல் பிரீத் சிங்கை இறக்கி நடிக்க வச்சு படம் ஆவரேஜான கலெக்ஷனையும் மிக்சட் ரிவ்யூஸும் வாங்குச்சு. இந்த படத்தில் தமன்னா நடிக்க மிஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். மேலும் ஏஆர் முருகதாஸ் விஜய் காம்போல ஒரு படம் வெளிவர இருந்தது. அப்போதைய நேரத்தில் அந்த படத்தையும் தமன்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தமன்னா ஸ்பைடர் படத்தை மட்டும் மிஸ் பண்ணியிருக்காங்க. வேற படம் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தமன்னா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தமன்னா நடித்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.